கோவை விமான நிலையத்தில் மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி மக்களவை உறுப்பினருமான துரை வைகோ செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் நாடாளுமன்ற பதவி நேற்றுடன் நிறைவு பெற்றது எனவும், கலைஞர் கருணாநிதியால் நாடாளுமன்றத்திற்கு சென்ற அவர் 30 ஆண்டுகள் நாடாளுமன்றத்தில் பணியாற்றியுள்ளார் எனவும், நேரு, சாஸ்திரியை தவிர்த்து 12 பிரதமர்களுடன் நாடாளுமன்றத்தில் வாதம் செய்துள்ளார் வைகோ எனவும் தெரிவித்தார். அவர்களின் நன்மதிப்பை பெற்றதுடன் ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக இருந்தவர் வைகோ எனவும், மே 1 தொழிலாளர் தினம் நாடு முழுவதும் விடுமுறை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் பேசியவர் வைகோ. அதன் விளைவாகவே அடுத்த நாள் மே 1 விடுமுறை நாளாக அளிக்கப்பட்டது. NLC தனியார் மயத்தை தடுத்து ரயில்வே டிஆர்களுக்கு படுக்கை வசதி கிடைத்த காரணமாக இருந்தவர் வைகோ. இப்படி பல சாதனைகளை செய்தவர் வைகோ எனவும் தெரிவித்தார். நான்காவது முறையாக மாநிலங்களவை வைகோ செல்ல காரணமாக இருந்த திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் தெரிவித்தார். இன்றைய தலைமுறை வைகோவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். அன்புமணி போன்றவர்கள் பங்கேற்காதது குறித்த பத்திரிகையாளர்கள் தான் சொல்ல வேண்டும் என தெரிவித்த அவர், யாராக இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பணிகளை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். கமல்ஹாசனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அவருக்கு வாழ்த்துக்கள். தமிழக மக்களுக்கு உரிமைகள் பெற்றிடவும் தமிழக மக்களுக்கு தேவையான திட்டங்கள் குறித்தும் அவர் பேசுவார், அந்த நம்பிக்கை இருக்கிறது எனவும் தெரிவித்தார். மல்லை சத்யா விவகாரத்தை நாங்கள் கடந்து விட்டோம், அவரை பற்றி பேசி தரம் தாழ்த்திக் கொள்ள விரும்பவில்லை எனவும், திருச்சியில் மாநாடு நடத்துவதை பற்றி தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். அவர் குறித்து பேசுவதை நேர கொலை என தெரிவித்த அவர், ஒவ்வொரு இயக்கத்திலும் ஒரு காலகட்டத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதும் வெளியில் செல்வதும் இருக்கும் எனவும், இந்த நபரின் குற்றச்சாட்டும் அதற்கு உண்டான விளக்கத்தை ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், தலைவரும் சொல்லி இருக்கிறார், எங்கள் கட்சி நிர்வாகிகள் சொல்லி இருக்கின்றனர், அவரது குற்றச்சாட்டுக்கு பதில்கள் சொல்லி இருக்கிறோம் எனவும், தயவு செய்து மல்லை சத்யாவை கடந்து செல்வோம் என தெரிவித்தார். பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் விமர்சனங்கள் வரதான் செய்யும் எனவும் விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்து இருக்கிறோம் என தெரிவித்த அவர், மக்களுக்கான விஷயங்களை பேசுவோம் எனவும் தெரிவித்தார். கூட்டணி கட்சிகளை திமுக விழுங்கிக் கொண்டு இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது குறித்த கேள்விக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவர், சட்டமன்ற தேர்தல் வருகிறது, அவருடைய வேலையை செய்கிறார், குழப்பம் ஏற்படுமா என பார்க்கின்றார் என தெரிவித்த அவர், அது அதிமுக கட்சியின் தலைவருடைய கருத்து என தெரிவித்தார். மல்லை சத்யாவிற்கு ஆதரவாக கட்சியிலிருந்து யாரும் செல்லவில்லை என தெரிவித்த அவர், திமுக கூட்டணியில் இன்றும் சீட் பங்கீடு குறித்து பேசவில்லை எனவும் தெரிவித்தார். இரட்டை இலக்கு தொகுதிகளில் தான் நிற்க வேண்டும் என சொல்லியதாக சொல்கின்றீர்களே என்ற கேள்விக்கு, நான் இதற்கு ஏற்கனவே தெளிவான பதில் சொல்லிவிட்டேன், போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது, மாட்டிவிட்டு விடாதீர்கள் என துரை வைகோ தெரிவித்தார்.
ஆனால் விடுதலை அடைந்த பிறகு 40 ஆண்டுகள் கழித்தும் இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படம் மைய மண்டபத்தில் இல்லையே.
அண்ணல் அம்பேத்கரின் படத்தை வைத்தால் நாடாளுமன்றம் தீட்டுப்படுமா என்று அன்று புலியென கர்ஜித்தார். அதன் விளைவாக அன்றைய பிரதமர் சமூக நீதி காவலர் ஐயா VP Singh மூலமாக அன்று கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்து அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப் படம் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் திறக்கப்பட்டது. அதற்கு காரணமானவர் தலைவர் வைகோ அவர்கள். மே 1 தொழிலாளர் தினம் நாடு முழுவதும் விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 30 நாடாளுமன்றத்தில் முழங்கியவர் நம் தலைவர் வைகோ. அதன் விளைவாக அடுத்த நாள் அன்றைய பிரதமர் VP Singh அவர்கள் நாடு முழுவதும் மே 1 தொழிலாளர் தினம் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. மே தினம் இன்று நாடு முழுவதும் விடுமுறை நாளாக இருக்கிறது என்றால் அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பித்துரை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா, ஆம் ஆத்மி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் சிங், பொது உடைமை இயக்கங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ஜான் பிரிட்டாஸ் சந்தோஷ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதளத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் மகேஷ் ஜா, NCP இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரஃபுல் பட்டேல் என பல தலைவர்கள் தலைவர் வைகோ அவர்களின் இந்த 30 ஆண்டு கால சாதனைகள், நாடாளுமன்ற பணிகளை குறித்து அவர்கள் பாராட்டியுள்ளார்கள், புகழாரத்தை வழங்கியுள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் இவ்வேளையில் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய பல சாதனைகள் நாடாளுமன்ற சிலவற்றை நான் இங்கே குறிப்பிட்டுள்ளேன். இன்றைய தலைமுறை அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அது அவசியம். நேற்று நாடாளுமன்றத்தில் தலைவர் வைகோ அவர்கள் அந்த உரை வழங்கிய பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாய்ப்பினை பயன்படுத்தி மக்கள் பணிகளில் மக்களுக்கு சேவை செய்யும் அந்த அந்த புனிதமான அந்த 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 கடமையை நன்கு செய்திட வேண்டும் என்று கூறினார்.
இதே போல நாடாளுமன்றத்தில் நன்றாக கர்ஜித்து பல்வேறு போராட்டங்களுக்கும் இதாக்குறாங்க. இதே போல மற்றவங்களும் வருவாங்களா அப்படின்னு பாக்குறீங்களா?
எப்படி
நாடாளுமன்றத்தில் கர்ஜித்து ஒரு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாங்க. அதே போல வேறு ஒருவர் யாராவது வருவாங்களான்னு பாக்குறீங்களா? இதே போல
கண்டிப்பா வருவாங்க.
அந்த வாய்ப்பை அன்புமணி போன்றவங்க சரியா பயன்படுத்தல. நேற்று கடைசி கூட்டம் கூட பங்கேற்கல. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க பத்திரிகைகளை தான் நீங்க சொல்லணும். பொதுவாக என்னுடைய பொதுவாக தானே சொல்ல முடியும். யாரா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்டா இருந்தாலும் சரி, அந்த கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மக்கள் சேவை ஆற்றிட வேண்டும்ங்கிறதா தலைவர் நேற்று சொல்லியிருக்கிறார். என்னுடைய கருத்து அதான். இவர் செய்யல, இவர் செய்யக்கூடாதுன்னு கிடையாது, செய்யலைன்னு சொல்லக்கூடாது, சொல்லாம எல்லாரும் உங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிறது அவர் சொல்றதை நான் சொல்ல முடியும்.
திமுக கூட்டணி கட்சிகள்
ஆமா, அவருக்கு வாழ்த்துக்கள்ங்க. அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த தடவை. அவர் அங்க தமிழ்.